ஆக துரித உணவுகள் மிகவும் ருசியாக இருக்கும். ஆனால் அவற்றில் காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிகம் சேர்க்கப்படுவதில்லை. அதனால் துரித உணவுகளின் நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் மிகவும் குறைவாக இருக்கும். சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவருக்கும் துரித உணவுகள் மிகவும் பிடிக்கும். அதற்கு காரணம் துரித உணவுகள் மிகவும் சுவையாக இருக்கும். மிக விரைவாக அவற்றை சமைக்க முடியும். அதே நேரத்தில் துரித உணவுகளுக்கு நம்மை ஈர்க்கும் சக்தி உள்ளது. அதனால் பெரிய குடும்பங்களில் உள்ளவர்களும் வெளியில் வேலை செய்பவர்களும் இந்த துரித உணவுக்கு அடிமையாகவே இருக்கிறார். பொதுவாக துரித உணவுகள் மிகவும் ருசியாக இருக்கும். ஆனால் அவற்றில் காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிகம் சேர்க்கப்படுவதில்லை. அதனால் துரித உணவுகளின் நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் மிகவும் குறைவாக இருக்கும். நார்ச்சத்து குறைவாக உள்ள உணவுகள் பலவிதமான உடல் கோளாறுகளை ஏற்படுத்தும். குறிப்பாக மலச்சிக்கல் முதல் உடல் எடை கூடுதல் மற்றும் பெருங்குடலில் புற்றுநோய் ஏற்படுதல் வரை பல விதமான பிரச்சனைகளை அவை ஏற்படுத்தும்.
செரிமான மண்டலத்தை பாதிக்கும்.
பெரும்பாலான துரித உணவுகள் மற்றும் தின்பண்டங்களில் கார்போஹைட்ரேட்டுகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நார்ச்சத்து மிகவும் குறைவாக இருக்கும். துரித உணவுகள் நமது செரிமான அமைப்பில் பாதிப்பை ஏற்படுத்துவதால் கார்போஹைட்ரேட்டுகள் குளுக்கோஸாக மாறி நமது இரத்த ஓட்டத்தில் கலந்து விடுகின்றன. அதனால் இரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. நமது உடல் சீராக இருந்தால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு சரியாக இருக்கும். இரத்தத்தில் சர்க்கரை அளவு சரியாக இருக்கும்போது நமது சிறுநீரகங்கள் பாதுகாப்பாகவே இருக்கும். உடல் எடை கூடுதல். துரித உணவுகள் கலோரிகள் அதிகம் இருப்பதால் அவற்றை வாடிக்கையாக சாப்பிடும்போது உடல் எடை அதிகரிக்கும். உடல் பருமன் அதிகரித்தால் சுவாச கோளாறு, ஆஸ்துமா மற்றும் மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் உடலில் அதிக சதை போடும்போது இதயம் மற்றும் நுரையீரல் போன்ற உறுப்புகளில் அதிக அழுத்தம் ஏற்படும். அதனால் நடைப்பயிற்சி, படிகள் ஏறுதல் மற்றும் உடற்பயிற்சிகள் போன்றவற்றில் ஈடுபடும் போது மூச்சு திணறல் ஏற்படும். சர்க்கரை மற்றும் கொழுப்பு அதிகரித்தல். பொதுவாக துரித உணவுகளில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். அதனால் அவற்றில் கலோரிகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஊட்டச்சத்துக்கள் குறைவாக இருக்கும். மேலும் துரித உணவு பானங்களிலும் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும். எடுத்துக்காட்டாக பன்னிரண்டு அவுன்ஸ் சோடாவில் எட்டு தேக்கரண்டி அளவு சர்க்கரை இருக்கும். இது நூற்றி நாற்பது கலோரிகள் மற்றும் முப்பத்தி ஒன்பது கிராம் சர்க்கரையின் அளவுக்கு சமமாக இருக்கும். சோடியத்தின் அளவை அதிகரித்தல். கொழுப்பு, சர்க்கரை மற்றும் உப்பு ஆகியவை அதிகமாக கலந்து தயாரிக்கப்படும் துரித உணவுகள் சிலருக்கு மிகவும் சுவையாக தோன்றலாம். ஆனால் உப்பு அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவுகள் உடலில் உள்ள நீர்ச்சத்தை அதிகரிக்கும். அதனால் துரித உணவுகளை சாப்பிட்ட பின்பு உடலில் வீக்கம் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளன. அதிக உப்பு உள்ள உணவு இரத்த கொதிப்பு அல்லது இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். நாம் வெளியில், அதாவது பெரிய உணவு விடுதிகளில் அமர்ந்து சாப்பிட்டாலும் அல்லது துரித உணவு கடைகளில் நின்று கொண்டு சாப்பிட்டாலும் அவற்றில் ஊட்டச்சத்துக்கள், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி போன்றவை குறைவாகவே இருக்கும். ஆகவே வீட்டில் சமைக்கப்படும் உணவுகளை உண்பதே ஆரோக்கியத்தை தரும். குழந்தைகளுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும்? இந்த காலகட்டத்தில் குழந்தைகளும் துரித உணவை சாப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். குழந்தைகள் இந்த துரித உணவை சாப்பிடுவதனால் இரைப்பை அலர்ஜி, ஊட்டச்சத்து குறைபாடு, உடற்பருமன் போன்றவை ஏற்படலாம். படிப்பு, விளையாட்டு போன்றவற்றில் ஆர்வம் குறைந்திருக்கும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இதயம் தொடர்பான நோய்களும் வரலாம். குழந்தைகளோ இளைஞர்களோ மாதத்துக்கு ஒரு முறை துரித உணவு சாப்பிடுவது தவறில்லை. துரித உணவு வகைகளில் கொழுப்புச்சத்து அதிகமாகவும் ஊட்டச்சத்து குறைவாகவும் காணப்படுகின்றன. அதனால் தான் இவற்றை அடிக்கடி சாப்பிடக்கூடாது என்கிறோம். வீட்டிலுள்ள பெரியோர்கள் குழந்தைகளுக்கு அதிகமாக துரித உணவு கொடுக்காமல் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்படி பாதுகாத்தால் குழந்தைகளுக்கு எந்த ஒரு நோயும் வராதபடிக்கு பிள்ளைகள் ஆரோக்கியமாக வளருவார்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. பாய்.